ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக மகாபாரதம் அத்தியாயம் எண்பத்து ஒன்று புத்திர சோகம் துரோணரையும் அஸ்வத்தாமனையும் துர்யோதனனையும் யுத்தத்தில் ஜெயித்து பகைவரின் கூட்டங்களை எரித்த வீரன் தீர்க்க சயனத்தை அடைந்துவிட்டான் துச்சாதனனை புறங்காட்டி ஓடச் செய்த வீரனே நீ இறந்து விட்டாயா எனக்கு இனி என்னத்திற்காக வெற்றி எதற்காக ராஜ்யம் அர்ஜுனனுக்கு நான் என்ன சமாதானம் சொல்லுவேன் கன்றை இழந்த பசுவைப் போல் புத்திரனை காணாமல் துக்கப்படும் சுபத்ரைக்கு என்ன சமாதானம் சொல்வேன் அர்த்தமில்லாத வார்த்தைகளை எப்படி சொல்லுவேன் பேராசை கொண்டவனுக்கு மதி அழிந்து போகிறது தேனுக்கு ஆசைப்பட்டு கீழே இருக்கும் பெரும் பள்ளத்தை பாராமல் நாசம் போல் வெற்றிக்கு ஆசைப்பட்டு சுகங்களுக்குரிய பாலனை அன்புக்குரிய குழந்தையை யுத்தத்தின் முன்னால் தள்ளினேன் என்னை போன்ற மூடன் உலகத்தில் இல்லை அர்ஜுனன் இல்லாத சமயத்தில் அவனுடைய அருமை புதல்வனை காப்பாற்றாமல் கொன்றவன் ஆனேன் இவ்வாறு பாசறையில் யுதிஷ்டன் புலம்பினான் சுற்றி உட்கார்ந்திருந்த வீரர்கள் அபிமன்யுவின் சௌரியத்தையே தியானித்தவர்களாக பேச்சில்லாமல் இருந்தார்கள் பொறுக்க முடியாத துக்கம் மேலிட்டு யுதிஷ்டன் தவித்துக் கொண்டிருந்த சமயத்தில் பாண்டவர்களுக்கு ஆச்சாரியரும் பிதாமகருமான வியாசர் பிரசன்னமாகி ஆறுதல் சொல்லுவது வழக்கம் இந்த சமயமும் வந்தார் யுதிஷ்டன் அவரை பூஜை செய்து ஆசனத்தில் இருத்தி மனத்தை ஸ்திரப்படுத்தி கொள்ள எவ்வளவு முயன்றாலும் என்னால் முடியவில்லை என்று அவரிடம் சொன்னான் மிகுந்த புத்திமானும் சாஸ்திரங்களெல்லாம் படித்தவன் வாணினி இவ்வாறு மதிமயங்கி சோகத்துக்கு இரையாக கூடாது மிருத்யுவின் தன்மை உனக்கு தெரியாதா பாமரர்களைப் போல் நீயும் சோகத்துக்கு இரையாகி திகைக்கலாகாது என்று வியாசர் தர்மபுத்திரனை சமாதானப்படுத்தினார் உலகத்தை சிருஷ்டித்து ஜீவக்கோடிகளை உண்டாக்கிய பிரம்மன் வளர்ந்து கொண்டே போகும் பூபாரத்தைக் கண்டு இதற்கு என்ன செய்வது என்று கவலைப்பட்டான் பெருகிக்கொண்டே போகும் உயிர் சமூகத்தை எவ்வாறு தடுப்பது என்று யோசித்து ஒரு வழியும் தோன்றாமல் பிரம்மனுடைய உள்ளத்தில் கவலை ஏற்பட்டது அந்த கவலையின் வேகம் ஒரு பெரும் ஜுவாலையாக கிளம்பி உலகத்தை ஒரே அடியாக நாசம் செய்வது போல் எழுந்தது அதன் பின் உலகம் அழிந்து போகும் என்று ருத்ரன் வந்து வேண்டிக்கொள்ள பிரம்மன் தன்னுடைய கோபத்தை அடக்கிக் கொண்டான் அடங்கிய கோபாக்னி மரணம் என்ற சாந்த உருவம் கொண்டு உலகத்தின் பிறப்பும் இறப்பும் சமமாவதற்கு வியாதியும் விபத்துகளுமாக மக்கள் வாழ்க்கையில் ஒரு இன்றியமையாத பாகமாகவே வேலை செய்து வருகிறது மரணம் என்பது உலக நன்மைக்காகவே ஏற்பட்ட ஒரு ஒழுங்கு மரணத்தைக் கண்டு யாரும் துக்கப்படலாகாது இறந்தவர்களைக் கண்டு பரிதாபப்படுவதற்கு காரணமே இல்லை உயிருடன் இருப்பவர்களை பற்றியே துக்கிக்க வேண்டும் என்று பூர்வ கதைகளையும் இதிகாசங்களையும் தத்துவ விளக்கமும் சொல்லி பிதாமகரான கிருஷ்ண துவைபாயன ரிஷி யுதிஷ்டனை தேற்றினார் உலகத்தில் மிக மேன்மை பெற்று பாக்கியமும் மங்களமும் அடைந்தவர்கள் எல்லாருமே மாண்டார்கள் என்பது உனக்கு தெரியாதா மருத்தன் சுகோதரன் அங்கன் சிபி ஸ்ரீராமன் பகீரதன் திலீபன் மாந்தாதா யயாதி அம்பரீஷன் சசபிந்து சசிபிந்து கயன் ரந்திதேவன் பரதன் மிருது பரசுராமன் புகழ்பெற்ற இந்த பதினாறு சக்கரவர்த்திகளும் கடைசியில் மரணத்தை அடைந்தார்கள் அல்லவா நீ உன் புத்திரனை பற்றி துக்கப்பட வேண்டாம் கால விளம்பமில்லாமல் ஸ்வர்க்கத்தை அடைந்தவன் விஷயத்தில் துக்கித்தலே தகாது துக்கப்படுகிறவனுக்கு துக்கமே வளரும் விவேகியானவன் சோகத்தை விட்டு கடமைகளை செய்து நற்பேறு அடைய முயற்சி செய்ய வேண்டும் என்று இவ்வாறு தர்மபுத்திரர் சொல்லி என்று இவ்வாறு தர்மபுத்தருக்கு சொல்லி வியாசர் மறைந்தார் தனஞ்சயனும் கிருஷ்ணனும் சம் சப்தகர்களோடு போர் புரிந்து அவர்களை வதம் செய்துவிட்டு பாசறையை நோக்கி சென்றார்கள் கோவிந்தா என்ன காரணமோ தெரியவில்லை என் மனம் கலக்கம் அடைந்திருக்கிறது பேச்சு தடுமாறுகிறது காரணமில்லாமல் உள்ளத்தில் துக்கமாக இருக்கிறது யுதிஷ்டர் க்ஷேமமாக இருப்பாரா அவருக்கு ஏதேனும் ஆபத்து நேரிட்டு விட்டதோ என்றான் தனஞ்சயன் வாசுதேவன் தர்மபுத்திரர் தம்பிமார்களுடன் க்ஷேமமாக இருப்பார் நீ கவலைப்படாதே என்றான் வழியில் சந்தியாகாலத்து கடமைகளை செய்துவிட்டு தேர் ஏறி தம்மவர்கள் தங்கியிருந்த இடம் சென்றார்கள் பாசறையை நெருங்க நெருங்க அர்ஜுனனுக்கு சந்தேகம் அதிகரித்தது ஜனார்தனா வழக்கம்போல் மங்களவாத்தியம் ஏதும் காதில் விழவில்லை எதிரில் காணப்படும் யுத்த வீரர்கள் தூரத்திலிருந்து என்னை பார்த்துவிட்டு தலைகுனிந்து திரும்பிப் போகிறார்கள் இது விபரீதமாக அல்லவா இருக்கிறது மாதவா சகோதரர்கள் க்ஷேமமாக இருப்பார்களா என் மனம் தெளிவுபடவில்லை அபிமன்யு தன் சகோதரர்களுடன் ஏன் சிரித்துக்கொண்டு என்னை இன்று எதிர்கொண்டு வரவில்லை என்றான் இவ்வாறு பேசிக்கொண்டே உள்ளே நுழைந்தார்கள் ஏன் அனைவரும் முகத்தில் தெளிவில்லாமல் துக்கமாக இருக்கிறீர்கள் அபிமன்யுவையும் இங்கே காணவில்லை ஏன் ஒருவரும் என்னைக் கண்டு சந்தோஷமாக பேசவில்லை துரோணர் பத்ம வியூகம் வகுத்தார் என்று கேள்விப்பட்டேன் சௌபத்ரனை தவிர அதை உடைத்து பிரவேசிக்க தெரிந்தவன் உங்களுக்குள் ஒருவனும் இல்லை அபிமன்யு அந்த வியூகத்தை பிளந்து உள்ளே சென்றானா உள்ளிருந்து வெளிவருவதை நான் அவனுக்கு உபதேசிக்கவில்லை அவன் கொல்லப்பட்டானா என்று நடந்த விஷயத்தை தானாகவே ஊகித்து விட்டு கேட்டான் விஷயம் அறிந்ததும் ஐயோ என் குழந்தை எவனுக்கு அதிதி ஆகிவிட்டானா யுதிஷ்டரும் பீமசேனனும் துருஷ்டியும்னுமான பராக்கிரமசாலியான பல மகாரதிகள் இருந்தும் சுபத்ரையின் மகனை பகைவர்களுக்கு இரையாக கொடுத்து விட்டார்களா சுபத்ரைக்கு என்ன சமாதானம் நான் சொல்லுவேன் முத்தரைக்கு யார் என்ன ஆறுதல் சொல்ல முடியும் என்று அர்ஜுனன் புலம்பினான் புத்திர சோகத்தால் தவிக்கும் வீரனுக்கு வாசுதேவன் அப்பனே நீ இவ்வாறு துக் துக்கித்தலாகாது கஷத்திரியர்களாக பிறந்த நமக்கு ஆயுதங்களே உயிர் ஆயுதங்களே மரணம் யுத்தத்தில் பின்வாங்காத சூரர்களுக்கு எப்போதும் முத்தியவானவன் கூடவே இருக்கும் நண்பன் சூரர்களுக்கு அகால மரணம் ஏற்படுவது சகஜமல்லவா புண்ணியம் செய்தவர்களுக்கு உரிய மேலுலகத்தை அபிமன்யு அடைந்தான் யுத்தத்தில் மரணத்தை அடைய வேண்டும் என்று விரும்பி வீரர்கள் ஆசைப்படுகிறார்கள் அல்லவா அபிமன்யு அடைந்த மரணம் சத்திரியர்களுக்கு விதிக்கப்பட்ட சனாதன லட்சியம் நீ அதிகமாக துக்கப்பட்டால் உன் சகோதரர்களும் மற்ற அரசர்களும் மனநிலை இழப்பார்கள் மற்றவர்களுக்கு சமாதானமும் தைரியமும் வழங்குவாயாக சோகத்தை நீக்கு என்றான் மாதவன் வீரனான மகன் இறந்த முழுக்கதையும் சொல்ல வேண்டும் என்று தனஞ்சயன் கேட்க யுதிஷ்டன் சொன்னான் பத்மவியூகத்தை பிளந்து எங்களுக்கும் வழி உண்டு பண்ணினாயானால் நாங்களும் உன்னை தொடர்ந்து உள்ளே புகுவோம் உன்னை தவிர இந்த வியூகத்தை உடைக்க தெரிந்தவர்கள் யாரும் இல்லை உன் தந்தைக்கும் மாமனுக்கும் பிரியமான காரியத்தை செய்வாயாக என்று நான் அபிமன்யுவை ஏவினேன் உடைக்க முடியாத அந்த வியூகத்தை பிளந்து வழி செய்து கொண்டு உள்ளே பாலவீரன் பிரவேசித்தான் முன்னால் தீர்மானித்திருந்தபடி நாங்கள் அவனை தொடர்ந்து சென்றோம் பாதகனான தடுத்து தடுத்துவிட்டான் பிளக்கப்பட்ட வியூகம் மறுபடி அடைக்கப்பட்டு விட்டது நாங்கள் உள்ளே போக முடியாதபடி சைந்தவன் செய்து விட்டான் சத்திரிய தர்மத்துக்கு விரோதமாக மகாரதர்கள் ப மகாரதர்கள் பலர் ஒன்று சேர்ந்து சூழ்ந்து கொண்டு தனியாக நின்ற அபிமன்யுவை கொன்றார்கள் நடந்ததையெல்லாம் இவ்வாறு யுதிஷ்டன் சொன்னான் ஆ புத்திரனே என்று கதறி அர்ஜுனன் பூமியில் விழுந்தான் மூர்ச்சை தெளிந்தபின் எழுந்து என் மகன் மாய்வதற்கு காரணமான ஜெயத்ரதனை நாளைய தினம் கொல்லப் போகிறேன் களத்தில் அவனை காக்க துரோணரும் கிருபரும் வந்தாலும் ஆச்சாரியர்களான அவர்களையும் அம்புகளுக்கு இரையாக்குவேன் இது என் பிரதிஜை என்று சொல்லி காண்டிபத்தை டங்காரம் பண்ணினான் கண்ணன் பாஞ்சஜன்னத்தை முழக்கினான் பீமசேனன் இந்த டங்காரமும் இந்த சங்கின் ஒலியும் தார்தராஷ்டர்களுடைய நாசத்தின் ஒலியேயாகும் என்றான் இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய